கார்பரேட்டுகள் லாபம் சம்பாதிப்பதற்காக Tamilnadu மக்கள் ஏன் தங்களை தியாகம் செய்ய வேண்டும் என்று திரு Ila. Ganeshan அவர்கள் சொல்ல வேண்டும். கார்பரேட்டுகளுக்காக இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாரா அல்லது Tamilnadu மக்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாரா என்பதுதான் இங்கே இருக்கிற கேள்வி. அந்த கார்பரேட்டுகளுடைய லாபத்திற்காக Tamilnadu மக்கள் தங்களை பலி கொடுக்க வேண்டும் என்று வெளிப்படையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று பேசுவது என்பது அதிர்ச்சிக்குரியது. இப்படிலாம் எந்த ஊர்லயும் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மக்களுக்கு விரோதமான பேச மாட்டாங்க. Tamilnadu டில் மட்டும்தான் சாத்தியம். இது கர்நாடகாவிலோ கேரளாவிலோ அல்லது பிற மாநிலங்களோ இப்படியெல்லாம் பேசிவிட முடியாது.
ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மே பதினேழு இயக்கம் சார்பாக Valluvar Koddam அருகே ஆர்ப்பாட்டம் நடக்கிறது. நேரடியாக அவங்க கூட பேசலாம். சார், புதுக்கோட்டையில ஆர்ப்பாட்டம் விவசாயிகள் தொழிலாளர் பண்றாங்க. நீங்க Chennai யில் நடத்துறதுக்கான காரணம்?
புதுக்கோட்டை தமிழகத்தில் இருக்கிறது. நாங்கள் தமிழர்கள். அதனால் இது தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும் எதிர்க்கக்கூடிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். காஷ்மீரிலே பாகிஸ்தானியர்கள் வருகிறார் என்று தமிழகத்தில் இருந்து ராணுவ வீரர்களை அனுப்பும் பொழுது புதுக்கோட்டையில் தமிழகம் அழிக்கப்படுகிறது, புதுக்கோட்டை தமிழர்கள் அழிக்கப்படுகிறார் என்றால் Chennai யில் நாளைக்கு நாங்கள் அங்கே போராட்டத்தில் கலந்து கொள்கிறோம்.
இல்ல, நீங்க ஏன் அங்க போய் போராடக்கூடாது அப்படின்னு இப்ப
நெடுவாசலையும் கலந்து கொள்கிறோம். Chennai தலைநகராக இருக்கிறது. இங்கே போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருக்கின்றோம். தொடர்ச்சியான போராட்டங்களை நாங்கள் மேற்கொள்கிறோம்.
அதாவது இங்க போராட்டம் நடத்தணும்னா துண்டு பிரசுரங்களை கொடுத்துருக்கீங்க, அது எதனால அந்த மாதிரி ஒரு
இந்த மீத்தேன் என்கின்ற திட்டத்தின் பெயரில் வந்தது. இப்போ ஹைட்ரோ கார்பன் பேரை மாத்திருக்கிறாங்க. இது என்ன மசோதா அளவுல வந்து இந்த மீத்தேன்ங்கிறத ஹைட்ரோ கார்பன் பேரை மாத்திருக்காங்களே ஒழிய இது எந்த வகையிலும் மாற்று கருத்து இல்லை. மீத்தேன் என்ற எதற்காக மூன்று வருடங்களாக நாங்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றோம். இப்பொழுது ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லும்போது இரண்டும் ஒன்றுதான் என்று மக்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் நாங்கள் இதற்குரிய பிரச்சாரங்களை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
BJP எம்பி Ila. Ganeshan சொல்லியிருக்காரு, நாடு வளம் பெறும்னா சில தியாகங்களை மக்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அறிவியல் ஆராய்ச்சிக்கு இது போன்ற சில சில பிரச்சனைகள் வருதா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த இந்த ஹைட்ரோ கார்பன் என்கின்ற பெயரே வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் இங்கே மீத்தேன், பெட்ரோலியம், நிலக்கரி போன்றவற்றை எடுப்பதற்கான கொண்டு வரப்பட்ட மசோதாவின் பெயர். இதை கொண்டு வந்தது தனியார் நிறுவனங்கள் லாபம் சம்பாதிப்பதற்காக தான். அந்த மசோதாவில் தனியார் நிறுவனங்கள் எத்தனை ரூபாய்க்கு வேண்டுமானாலும் விற்றுக்கொள்ளலாம் என்கின்ற சரத்துகள் அதில் இருக்கின்றன. ஆக தனியார் நிறுவனங்கள் கார்பரேட்டுகள் லாபம் சம்பாதிப்பதற்காக Tamilnadu மக்கள் ஏன் தங்களை தியாகம் செய்ய வேண்டும் என்று திரு Ila. Ganeshan அவர்கள் சொல்ல வேண்டும். கார்பரேட்டுகளுக்காக இவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாரா அல்லது Tamilnadu மக்களுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறாரா என்பதுதான் இங்கே இருக்கிற கேள்வி. ஆக இது குறித்து, இந்த மசோதா குறித்து, என்இஎல்பி ஹெச்இஎல்பி என்று சொல்லக்கூடிய இந்த மசோதாக்கள் குறித்து Ila. Ganeshan அவர்கள் வெளிப்படையான விவாதத்திற்கு தயாராக இருக்கிறார் என்றால், அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் தயாராக இருக்கிறார் என்றால் அது குறித்து நாங்கள் பேச தயாராக இருக்கின்றோம். ஆக அவர்கள் கொண்டு வந்த மசோதா என்பது ஒட்டுமொத்தமாக கார்பரேட் நலன்களுக்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அந்த கார்பரேட்டுகளுடைய லாபத்திற்காக Tamilnadu மக்கள் தங்களை பலி கொடுக்க வேண்டும் என்று வெளிப்படையாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று பேசுவது என்பது அதிர்ச்சிக்குரியது.
இப்படிலாம் எந்த ஊர்லயும் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மக்களுக்கு விரோதமெல்லாம் பேச மாட்டாங்க. Tamilnadu ல மட்டும் தான் சாத்தியம். இது கர்நாடகாவிலோ கேரளாவிலோ அல்லது மே பிற மாநிலங்களோ இப்படியெல்லாம் பேசிவிட முடியாது. ஆகவே அதை உணர்ந்து கொண்டு அவர் யாருக்கான பிரதிநிதியாக இருக்கிறார் என்பதை அவர் புரிந்து கொண்டு அந்த நிலைப்பாடை எடுக்க வேண்டும் என்று நான் சொல்லிக்கிறோம்.
இல்ல, இப்ப ஏற்கனவே யூபிஏ அரசாங்கம் தான் இது அனுமதி கொடுத்தாங்க. இப்ப இருக்க தமிழகத்தில் இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் சில எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நீங்க அதிகமா வந்து பாரதிய ஜனதா விமர்சிக்கிறீங்க, எங்க இது வேறுபாடு?
காங்கிரஸ் கட்சி இந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது நாங்கள் அதுக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்தோம். இந்த திட்டத்திற்கு திமுக ஒப்புதல் கொடுத்ததற்கு எதிராக மன்னார்குடியிலும் நாங்கள் இதற்கான பிரச்சாரத்தை செய்து அதற்குரிய விளைவுகளை தேர்தல் சமயத்தில் கொண்டு வந்தோம். இப்பொழுது ஆட்சியில் இருப்பது, அதிகாரத்தில் இருப்பது பாரதிய ஜனதா கட்சி தான். ஆகவே அவர்கள் இந்த திட்டத்தை மறுபெயரில் கொண்டு வருகிறார்கள். அதற்கு எதிரான போராட்டத்தை நாங்கள் துவக்கியிருக்கிறோம். நாங்கள் இந்த கொள்கையை கொண்டு வரக்கூடியவர்களுக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவோம். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு எதிரான போராட்டத்தை நடத்துவோம். நாளை அதிமுக அரசு இதை அடக்குமுறையின் மீதோ காவல்துறை கொண்ட ஒடுக்க முனைந்தால் அதற்கு எதிரான போராட்டமும் அதிமுக எதிரான நடத்துவோம். Or methane, they, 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 they mark it as hydrocarbon. That is the uh, crux of the entire uh, plan. So we are opposing to this project and we will oppose it. Definitely it is going to uh, create a lot of uh, uh, resistance to the Indian government, and uh, we will not leave this until the government scraps the project.
Two wheeler.
Yeah. So we, we are starting this protest today, and this is going to intensify in the coming uh, months and weeks. And we will, next week we will be starting a bike rally towards the Neduvasal, and we will be collecting, we will be informing, and we will be sensitizing the people across Tamilnadu. And uh, we will be collecting support and garner the support across Tamilnadu. And uh, even we are connecting, we are, we are contacting their anti-fracking uh, community across the globe. Uh, there are people in Australia, there are people in, in U S and elsewhere. We are informed about this protest, and we will be collecting the international support to this, this project. And we will make sure that Indian government uh, will scrapping this project.
And uh, we have seen uh, before uh, the protest which started from Jallikattu, and uh, we have seen that the youth has been participated in huge numbers, and we can also see that the youth has been gathered, gathered here in large numbers. And can you just say that this will go forward, this will reflect in the coming election or uh, whatever it may be?
Uh, I'm not sure whether this is going to reflect, I mean, in, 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 in the electoral system, but this is going to be a different kind of Tamilnadu, and it, it, it is something like that. People will come to the streets and they will be uh, uh, protecting their rights. So that is the scenario that we are seeing it. For the past fifty years, we haven't come to the streets. So that is the reason we are seeing a, such a kind of a malicious system in the electoral process. And uh, the, the youths that are coming into the street is not aiming at just an election. They are aiming at the correct situation, correct uh, policy making. And they will be resisting the uh, uh, errors that has been made by the uh, policy makers. Thank you.
It's quite unfortunate that uh, uh, Tamilnadu uh, M P, B J P M P, Mister Ila. Ganeshan, uh, have, have uh, uh, informed that uh, Tamilnadu have to sacrifice for the uh, benefit of the nation. And we have sacrificed enough in the past. And it is uh, now the, the government have to, uh, we, we Tamilnadu people will not sacrifice themselves for uh, the erroneous uh, policies and uh, inadequate uh, uh, methodologies or incapable uh, or, or a kind of inefficient uh, policies, and which is uh, anti-people and, uh, and anti-environmental. We will not uh, allow such kind of uh, things to happen in Tamilnadu. And if at all uh, Mister Ila. Ganeshan want to sacrifice something, let him sacrifice from his family. Bharatiya Janata கட்சியினுடைய மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு Ila. Ganeshan அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்து என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது உரியது, துரதிருஷ்டவசமானது. கார்ப்பரேட் நலன்களுக்காக அல்லது பெரிய நிறுவனங்களினுடைய லாப நோக்கத்திற்காக கொண்டு வரப்படக்கூடிய மீத்தேன் திட்டத்திற்காக தமிழகம் தன்னை தியாகம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. கார்ப்பரேட்டுகளை தமிழகத்திற்காக தியாகம் செய்ய வைக்க முடியாதவர்கள் தமிழகத்தை கார்ப்பரேட் நலன்களுக்காக தியாகம் செய்ய சொல்வது என்பது நேர்மையற்றது, மக்கள் விரோதமானது. இந்த கருத்து வன்மையான கண்டிக்க தகுந்த கருத்தாக இருக்கும். அவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறார், கார்ப்பரேட்டுகளுக்கு பிரதிநிதியாக இருக்கிறாரா என்கின்ற கேள்வி நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். இந்த திட்டம் மிக பெரும் அழிவை கொண்டு வரும் என்று தெரிந்த பிறகும் கூட இதற்காக தமிழகம் தன்னை தியாகம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்வது நேர்மையற்றது, கண்டிக்கத்தக்கது. தமிழக மக்கள் பாரதிய ஜனதா கட்சி புறக்கணிப்பதற்குரிய அனைத்து காரணங்களையும் பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலிருந்து மட்டுமல்ல, இந்திய அளவில் இவர்கள் மிகப்பெரிய எதிர்ப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கார்ப்பரேட் நலன்களை தன் தனியார் நிறுவனங்களினுடைய லாப நோக்கிற்காகவும் தனியார் அந்த பணக்கார முதலாளிகளுக்கான ஒரு கொள்கைக்காக இந்த மக்களை, ஏழை எளிய மக்களை, விவசாயிகளை கொள்ளையடிப்பது, அவர்கள் வாழ்வை சீரழிப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதற்கு நாங்கள் எங்கள் வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். இப்படியான கருத்துக்களை தொடர்ந்து பதிவிடும் பட்சத்திலே இதற்குரிய எதிர்ப்பு எதிர்ப்புகள் இந்திய அளவில் வரும் என்பதை சமயத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
மத்திய அரசு சமீபத்தில் ஒப்புதல் அளித்திருக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழக அளவில் பெரிய அளவிலான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. அதாவது விவசாயிகள் உள்ளிட்ட இளைஞர்கள், மாணவர்கள் பல்வேறு தரப்பிலும் இதற்கான எதிர்ப்பு கடுமையாக கிளம்பியிருக்கிறது. இந்நிலையில் இந்த திட்டத்தை பற்றி பேசுவதற்காக நம்மிடையே மே பதினேழு ஒருங்கிணைப்பாளர் Thirumurugan Gandi இருக்கிறார். அவரிடம் இந்த திட்டம் குறித்து விளக்கமாக கேட்கலாம். சார், அதாவது இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு தமிழக அளவில் பெரிய அளவில் எதிர்ப்பு இருக்கு. இதனோட திட்டத்தோட விளக்கம் என்ன? இது என்ன, இதனால இது வந்து இவ்வளவு எதிர்ப்பு இருக்கு?
இப்ப பெட்ரோலியம் எடுப்பது, எரிவாயு எடுப்பது, மீத்தேன் எடுப்பது, நிலக்கரி எடுப்பது என்கின்ற பெயரில் இருந்த ஒப்பந்தங்கள் முறைகளை மாற்றி ஹைட்ரோ கார்பன் என்கின்ற ஒற்றை பெயரில் எடுப்பதற்கான அனுமதி முறையை மாற்றியிருக்கிறார்கள். அதனால இந்த ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறோம்னு சொல்கிறார்கள். இதுல நீங்க மீத்தேன் எடுக்கலாம், பெட்ரோலியம் எடுக்கலாம், நிலக்கரி எடுக்கலாம், எரிவாயு எது வேணா எடுக்கலாம் நீங்க. ஆக இப்படி வேணா ஒரு மசோதா கூட அந்த மசோதாவின் பெயரில் தான் நான் வந்து ஹைட்ரோ கார்பன் சொல்றாங்க. ஆக இவர்கள் வந்து மீத்தேன் சொன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஹைட்ரோ கார்பன் என்கின்ற பெயரை இவர்கள் பேசுகிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த உறுப்பினர் சொல்வதை போல இந்த திட்டத்தை புரிந்து கொள்ளாமல் இல்லை. இங்கே படித்த இளைஞர்கள் தான் கூடியிருக்கிறார்கள், திரண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை பற்றின முழு அறிவும் அவர்களுக்கு புகட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் படித்து வந்த அந்த பாடத்தின் அடிப்படையில் தான் இதை இதனுடைய அறிவியலை புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டம் என்பது ஒட்டுமொத்தமாக இந்த காவிரி டெல்டாவிலும் அதற்கு கீழும் வடக்கும் இருக்கக்கூடிய இந்த சொத்துக்களை தனியார் கம்பெனிகள் கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தனியார் கம்பெனிகள் இது லாபம் பார்ப்பதற்கு ஏற்ற வகையில் மசோதாக்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றன, கொள்கை திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கிறது. ஆக இது வந்து அரசாங்கத்துக்கு மட்டும் லாபத்தை கொடுக்க போவதில்லை, அது அரசாங்கத்துக்கு பெருமளவில் லாபம் கொண்டு போக போவதில்லை, நாட்டிற்கு கொண்டு போக போவதில்லை, தனியார் கம்பெனியில் கொண்டு போவதற்காக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அதாவது முன்னர் கொண்டு வந்த மீத்தேன் திட்டத்துக்கும் இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்?
மீத்தேன், பெட்ரோலியம், நிலக்கரி என்று சொல்லக்கூடிய அனைத்திற்குமான வேதியியல் பெயர் தான் ஹைட்ரோ கார்பன். வேதியியல் பெயரின் அடிப்படையில் அவர் சொல்லுகிறார்கள். அது மீத்தேன் எடுக்கலாம், நீங்க பெட்ரோலியம் எடுக்கலாம், வேறு எந்த எரிவாயு வேணுமோ எடுக்கலாம். அதை தான் அவங்க வந்து அப்படி ஹைட்ரோ கார்பன் ஒரு பேர்ல வந்து சொல்றாங்க. அப்ப அதுதான் வந்து இப்ப நீங்க உங்களை ஆண் என்று சொல்லலாம், மனிதன் என்று சொல்லலாம். ஆண்னு சொன்னா எதிர்ப்பு வருதுன்னா மனிதன் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் அதனுடைய விஷயமா இருக்குது. சிங்கம் என்பது பூனையின் வகையை சார்ந்தது என்று சொன்னாங்கன்னா அது வந்து சிங்கம்னு சொன்னா மக்கள் எதிர்க்கிறாங்கன்னா பூனைன்னு சொல்றது. ஆக விஷயம் ஒண்ணுதான். அந்த விஷயம் வந்து மீத்தேன் எடுக்கக்கூடிய திட்டம் தான், அல்லது எரிவாயு எடுக்கக்கூடிய திட்டம் தான், பெட்ரோலியம் எடுக்கக்கூடிய திட்டம் தான். இது நிலத்தடியை முற்றிலுமாக சிதைக்கும், மேலே விவசாயத்தை முற்றிலுமாக அழிக்கும், நீர் நீராதாரம் இல்லாமல் போகும், மக்கள் வெளியேற்றப்படுவார்கள், அகதிகளாக்கப்படுவார்கள். இது வந்து ஹைட்ரோ கார்பன் பெயர்ல உள்ள இருக்கக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் பொருத்தமான ஒரு முறைதான். எடுக்கக்கூடிய முறை ஒரே முறைதான். அந்த முறை அழிப்பது என்கின்ற அளவில் இருப்பதால் தான் இருக்கிறோம்.
அதாவது பாஜக மூத்த தலைவர் Ila. Ganeshan சொல்லும்போது மக்கள் இது போன்ற வளர்ச்சிகளுக்கு ஒத்துழைக்கணும், சில இழப்புகளை ஏற்றுக்கணும் அப்படின்னு இருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இந்த திட்டமே வந்து தனியார் கம்பெனிகள் பெருமளவு லாபம் கொண்டு வருவதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். அதற்குரிய மசோதாக்களை வச்சிருக்கிறாங்க. அந்த மசோதால சரத்துகள் தெளிவாகவே வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. தனியார் கம்பெனிகள் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் அவர்கள் விலையை நிர்ணயித்து சந்தையில் விற்க முடியும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தை மோடி அரசு தான் கொண்டு வந்திருக்கு. அப்ப தனியார் கார்பரேட் கம்பெனிகளுடைய லாபத்திற்காக இந்த திட்டத்தை தமிழகம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை தான் Ila. Ganeshan அவர்கள் எங்களிடத்தில் திணிக்கிறாரா என்ற கேள்வி இருக்கிறது. அவர் மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறாரா, கார்பரேட் பிரதிநிதியாக இருக்கிறாரா என்கின்ற கேள்விதான் மிக முக்கியமான கேள்வி. அவருடைய தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் கார்பரேட்டுகளினுடைய நிதி உதவியினால் அவர் இன்னைக்கு பிரதம மந்திரியாக ஆவதற்குரிய விளம்பரங்களை செய்தார். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி அளவுக்கு கார்பரேட் நிறுவனங்கள் உதவி அவருக்கு இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து வெளிப்படையாக அவர் மறுக்கவெல்லாம் இல்லை, உண்மை. அது கார்பரேட் கம்பெனிகளுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய மோடி அரசினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதே கார்பரேட் நலனுக்காக தமிழகத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கார்பரேட்டுக்காக பேசுகிறார். இது இது போன்ற ஒரு துயர நிலை India வில் எந்த மாநிலத்திலும் நடக்காது, தமிழகத்தில் இப்படி நடக்கிறது. கர்நாடகத்துல பாத்தீங்கன்னா காவிரி பிரச்சனைக்காக எல்லா எம்பியும் சேர்ந்து பேசுறாங்க, கேரளாவில பேசுறாங்க, மேற்கு வங்கத்துல பேசுறாங்க, மத்திய பிரதேச பேசுறாங்க, மகாராஷ்டிரா பேசுறாங்க. ஆனா Tamilnadu ல தான் சொந்த மக்களுக்கு எதிராகவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசக்கூடிய அவல நிலை, துயர நிலை இங்கதான் நடக்கிறது. ஹைட்ரோ கார்பன் என்கின்ற பெயரிலே மீத்தேன் போன்ற எரிவாயுக்கள் எடுக்கக்கூடிய இந்த நாசகார திட்டம் நெடுவாசல், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் முதல் கட்டமாக கொண்டு வரப்படுவதற்கு மோடி அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறார்கள். இந்த திட்டம் இதற்கு மேலும் பல இடங்களில் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டம் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பாலைவனமாக்கக்கூடிய திட்டமாக இருக்கிறது. இது காவிரி டெல்டாவிற்கும் அதற்கு வடக்கே பாண்டிச்சேரி வரையிலும் தெற்கே அவர்கள் ராமநாதபுரம் வரையிலும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்த இருக்கிறார்கள். இது மட்டுமல்லாத ஆழ்கடல் ஆழ்கடல் அளவிலும் இவர்கள் எடுப்பதற்கான திட்டங்கள் இருக்கிறது. இவை அனைத்தும் இந்த பகுதியில் இருக்கிற மக்களை அகதிகளாக மாற்றும். ஆகவே இந்த திட்டம் கைவிடப்பட வேண்டும். இந்த கொள்கைகள் இதற்கேற்க ஏற்ற அளவில் மாற்றி அமைத்திருக்கிறார்கள். ஆகவே அந்த கொள்கைகளும் கைவிடப்பட வேண்டும் என்ற முழக்கத்தையும், இதையும் மீறி தமிழகத்தினுடைய மூல வளங்களை கொள்ளையடிப்பதற்கு, கார்பரேட் கொள்ளையடிப்பதற்கு மத்திய அரசு துணை புரியும் என்றால் அதற்கு எதிரான கடுமையான போராட்டத்தை, ஜனநாயக ரீதியான போராட்டம் நடத்துவதற்கு மே பதினேழுக்கும் தயாராக இருக்கு. நீங்க எடுங்களா? அறிவிச்சிடலாம். கடைசி எடுத்துறாங்க. கடைசி முடிஞ்சு கடைசி முடிஞ்சு.
மத்திய அரசு சமீபத்தில் ஒப்புதல் வழங்கிய இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு தமிழகம் முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் இந்த நிலையில் தற்பொழுது மே பதினேழு இயக்கத்தின் சார்பாக Chennai யில் உள்ள Valluvar Koddam த்தில் ஒரு அடையாளமாக அவர்கள் இங்கு குழுமி இருக்கிறார்கள். இது குறித்து ஒருங்கிணைப்பாளர் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்க இருக்கோம். சார், நெடுவாசல், புதுக்கோட்டை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் சில விஷயங்கள் முன்னிறுத்தி அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அதாவது இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று. இங்கு Chennai யின் தரப்பிலிருந்து உங்களிடம் நீங்கள் தெரிவிக்கக்கூடிய விஷயம் என்ன?
இந்த திட்டம் நெடுவாசல் காரைக்கால் பகுதி துவங்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தின் வடக்கே பாண்டிச்சேரி பகுதியில் இருந்து தெற்கே ராமநாதபுரம் வரை இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. அடுத்த முப்பது வருடங்களுக்கு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதாக இருக்கிறார்கள். இந்த திட்டம் கார்பரேட் கம்பெனிகளுடைய நலன்களுக்காக கொடுக்கப்பட இருக்கிறது. அதற்கேற்ற வகையில் இவர்கள் சட்டங்களை மாற்றி அமைத்திருக்கிறார்கள், மசோதாக்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இந்த திட்டத்தின் மூலமாக நிலத்தடி நீர் மாசுபடுவது மட்டுமல்ல, விவசாயம் அழிந்து போகும், காற்று மாசுபட்டு போகும், ஒட்டுமொத்த மக்கள் வாழ்வாதாரம் இழந்து உள்நாட்டு அகதிகளாக மாறக்கூடிய அளவில் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி தமிழர்கள் உள்நாட்டு அகதிகளாக மாறக்கூடிய அவலம் இதில் இருக்கிறது. ஆகவே இதை நாங்கள் எதிர்த்த போராட்டத்தை தொடர்ச்சியாக மூன்று வருடமாக இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்ப இந்த நெடுவாசலுக்காக வரும்பொழுது எங்களுடைய தோழர் தான் முதன் முதல்ல இதை பற்றிய செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த அடிப்படையில் இந்த போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருக்கின்றோம். அடுத்து வருகின்ற ஐந்தாம் தேதி இதற்குரிய ஒரு சைக்கிள் பேரணியை வந்து திருச்சியிலிருந்து துவக்கி கொண்டு போறோம். நெடுவாசல் நோக்கி நாங்கள் போறோம். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை அழைத்திருக்கின்றோம். அனைவரும் நெடுவாசலை பாதுகாப்பது மட்டுமல்ல, நெடுவாசலை பாதுகாப்பது என்பது தமிழகத்தை பாதுகாப்பதாக மாறும் என்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை நாங்கள் கொண்டு வர
ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு கரு ஒரு மீத்தேன் திட்டம் வரப்போது அதை ஏன் நீங்க எதிர்க்க நினைக்கிறீங்க? மக்களுக்கு மக்களுக்காக தானே இது வருது. அரசாங்கம் ஒரு லாபத்தை லாபத்தை அடையும்ல, அதுக்காக நீங்க ஏன் இதை எதிர்க்கிறீங்க?
இல்ல சொல்லுங்க. இந்த திட்டம் கார்பரேட் நலன்களுக்காக கொண்டு வரப்படக்கூடிய திட்டம். கார்பரேட் கம்பெனிகள், தனியார் கம்பெனிகள், பன்னாட்டு கம்பெனிகளுக்கான திட்டமாக கொண்டு வரப்படுகிறது. ஆகவே இது எந்த வகையிலும் நாட்டிற்கோ மக்களுக்கோ பயனளிக்கப் போவதில்லை. ஆகவே இந்த திட்டம் முழுவதுமாக நிறுத்தப்பட வேண்டும், இந்த கொள்கைகள் மாற்றப்பட வேண்டும் என்கிற காரணத்தினால் நாங்கள் இந்த போராட்டத்தை துவக்கியிருக்கின்றோம். இந்த கொள்கை இப்பொழுது மோடி அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த கொள்கைகள் முற்றிலுமாக நிராகரிக்கப்படும் படுகின்ற ஒரு போராட்டத்தை நாங்கள் வலிமையுடன் நாங்கள் முன்னெடுப்போம்.
சரி, நன்றி.
இந்த பிரச்சாரம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு வந்ததை விட இரு மடங்கு மக்களை திரட்டுகின்ற போராட்டமாக இருக்கும் என்பதை சமயத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே மோடி அரசு, பாரதிய ஜனதா கட்சி அரசு இங்கே பலவீனமான ஒரு அரசு சூழலை பயன்படுத்திக் கொண்டு தமிழர்களுடைய மூல வளங்களை கொள்ளையடிக்க முயற்சிக்கும் என்றால் உயிரை கொடுத்தாவது அதை தடுத்து நிறுத்துவோம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.